வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நான் இப்பொழுது எங்கே நிற்கின்றேன் என்றால் கொக்குவிலில் நிற்கின்றேன். அதாவது யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற கொக்குவில் என்ற கிராமத்தில் நிற்கின்றேன். இங்கே உங்களுக்காக பல தகவல்கள் காத்திருக்கிறது. அதாவது கொக்குவிலுக்கு கொக்குவில் என்ற பெயர் ஏன் வந்தது, இதைவிட இங்கே ஒரு பாடசாலையிலே மகாத்மா காந்தி அவர்களுடைய அஸ்தி வைத்து மக்கள் அதற்கு அஞ்சலி செலுத்தினார்கள் முன்பு. யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற பிரபல்யமான பாடசாலைகளில் இதுவும் ஒன்று. அந்த அஸ்தி வைத்து வணக்கம் செலுத்திய அந்த பாடசாலை எது? இதைவிட கொக்குவில் என்ற கிராமத்தின் சிறப்பு இயல்புகள் பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். அதைவிட சிறப்பாக சில மரங்கள் இங்கே இருக்கின்றது. அதாவது தொன்மையான சில மரங்கள், அருந்தலான சில மரங்கள் இங்கே இருக்கிறது. அந்த மரங்கள் பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இதைவிட உங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு இந்திய இராணுவம் வந்து தமிழ் மக்களுக்கு பல அட்டூழியங்களை செய்தது. அதிலே ஒன்று, பிரம்படியிலே ஒரு படுகொலை நிகழ்ந்தது. அந்த படுகொலை பற்றியும், படுகொலை நினைவாக முன்பு ஒரு நினைவு தூபி கட்டப்பட்டது. அந்த நினைவு தூபியையும் பார்க்க இருக்கின்றோம். இதைவிட இங்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கும் மிகவும் சிறப்பான ஒரு வரலாறு இருக்கின்றது. அதாவது கிருபானந்தவாரியார் 3 முறை இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கின்றார், வந்து சொற்பொழிவு ஆற்றியிருக்கின்றார். அந்த சிறப்பு வாய்ந்த ஆலயம் எது, அதன் சிறப்புகள் பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். வேறும் பல விடயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். உறவுகளே, வாருங்கள், இப்படியே கொக்குவில் என்ற கிராமத்தை சுற்றி பார்ப்போம். இலங்கையிலே யாழ் மாவட்டத்தில் உள்ள வலிகாமம் பிரிவில் உள்ள ஒரு கிராமம்தான் இந்த கொக்குவில் கிராமம். அதாவது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் யாழ்ப்பாண நகரிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் என்று நினைக்கிறேன். அங்குதான் இந்த கொக்குவில் என்ற கிராமம் இருக்கின்றது. இதன் தெற்கு எல்லையாக யாழ்ப்பாண நகரம், வடக்கு பக்கமாக கோண்டாவிலும், கிழக்கே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியும் இருக்கின்றது. இதில் கொக்குவில்ல 2 பிரிவு இருக்குது. அதாவது கொக்குவில் கிழக்கு, கொக்குவில் மேற்கு என்று 2 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது கொக்குவிலை. திருநெல்வேலி சந்தியிலிருந்து கொக்குவிலை நோக்கி வந்தீர்கள் என்றால் காங்கேசன்துறை வீதியை சந்திக்கும் இடம்தான் அந்த கொக்குவில் சந்தி. இந்த ஊரின் மைய இடமும் இதுதான் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு அண்மையாகத்தான் கொக்குவில் இந்து கல்லூரியும் இருக்கின்றது. அதற்கு அண்மையாகத்தான் இந்து ஆரம்ப பாடசாலையும் இருக்கிறது. கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையும் இருக்கின்றது.
இனி உங்களுக்கு அந்த கொக்குவில் என்ற பெயருக்கான காரணத்தை பார்ப்போம். அதாவது பலர் பல மாதிரி சொல்கிறார்கள். அதாவது கொக்கு என்றால் உங்களுக்கு தெரியும் பறவை. இதைவிட இன்னொரு கருத்தும் இருக்கிறது. அதாவது கொக்கு என்றால் கரும்பு. கொக்குவில் கரும்புவில், அதாவது இனிமையான ஊர் என்று கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவதாக சங்க காலத்திலே சங்க நூல்களிலே நீங்கள் படித்திருந்தால் தெரியும், வில் என்பதற்கு குளம் என்றும் ஒரு பேர் இருக்கின்றது. அதாவது கொக்குகள் நிறைந்த குளம், அதனால் கொக்குவில் என்றும் வந்திருக்கலாம். இதைவிட ஆரம்பகால கிராமவாசிகள் சொல்வார்கள், அதாவது மாலை நேரங்களிலே சில இடங்களிலிருந்து கொக்குகள் எல்லாம் இங்கே வந்து, இங்கே அதிகமான மரங்கள் இருக்கின்றது, அந்த கொக்குகள் எல்லாம் வந்து மாலை நேரங்களிலே, அதாவது இரவு நேரங்களிலே இங்கே தங்கி நிற்பதன் காரணமாகவும் இந்த பெயர் வந்திருக்கலாம். இதை விட முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்ல வேணும், அதாவது இலங்கையிலே பல அந்நியர்கள் இலங்கையை ஆண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒல்லாந்தரும் இலங்கையை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த ஒல்லாந்த தேசத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், இங்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பல ஊர்களின் பெயர்கள் ஒல்லாந்த தேசத்திலே இருக்கின்றது. அதாவது கொக்வீல் என்ற ஒரு இடம் இருக்கின்றது, அதனால் இது கொக்குவில் என்றும் அழைக்கப்பட்டிருக்கலாம். உட்வீல் என்ற ஒரு இடம் இருக்கிறது, உடுவில். இன்வீல் என்ற ஒரு இடம் இருக்கிறது, இணுவில். இவ்வாறு பல ஊர்களின் பெயர்கள் ஒல்லாந்த தேசத்திலே இருக்கின்ற ஊர்களின் பெயர்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஊர்களுக்கு சிலருக்கு இருக்கின்றது. இதைவிட தீவுகளில் கூட நெடுந்தீவு, வேலணை, சரவணை என்ற தீவுகள் எல்லாம் இருக்கிறது. ஒல்லாந்த தேசத்திலும் இப்படியான பல ஊர்கள் இருக்கின்றது. இதைவிட திருநெல்வேலி, நல்லூர், கல்வியங்காடெல்லாம் எப்படி வந்தது என்றால் சிலர் சொல்கிறார்கள், அதாவது தமிழ்நாட்டில், அதாவது தென் மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் வைத்த பெயர் என்றுதான் இதை சொல்கிறார்கள். இவ்வாறு தான் பல ஊர்கள் யாழ் மாவட்டத்திலும் சரி, வெளி மாவட்டங்களிலும் சரி, பல ஊர்கள் இவ்வாறு தான் பெயர் வைக்கப்பட்டு அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இப்படி நாங்கள் கொக்குவிலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இங்கு சைவ சமயத்தவர்கள் அதிகமாக வாழுகின்ற ஒரு பிரதேசமாக இந்த கொக்குவில் கிராமம் இருப்பதன் காரணமாக பல இந்து கோயில்கள் இருக்கின்றது. அதாவது மஞ்சவனப்பதி முருகன் கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அதுதான் இந்த சிறப்பான ஒரு கோயில். நான் சொன்ன முதலாவது அந்த சிறப்பு வாய்ந்த அந்த கோயிலாக சொல்லப்படுகின்ற அந்த மஞ்சவனப்பதி முருகன் கோயில் தான். அதற்கு ஒரு காரணம், கிருபானந்தவாரியார் அவர்கள் 3 முறை இந்த கோயிலுக்கு வந்து சொற்பொழிவு ஆற்றிவிட்டு சென்றிருக்கின்றார். அதன் காரணமாக இந்த கோயில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்கிறது. இதை விட கொக்குவிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இது மக்களிடையே திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலுக்கு அப்படியே பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம் இருக்கிறது. வாருங்கள் அந்த மரத்தை பார்ப்போம்.
இதை விட மணியர்பதி சிவசுப்பிரமணியம் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அதாவது நந்தாவில் கற்புலத்து மனோன்மணி அம்மாள் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. கிருபாகர சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. பொற்பதி விநாயகர் கோயில் இருக்கிறது. ஸ்ரீ ஞானபைரவர் கோயில் இருக்கிறது. கூடுதலாக கொக்குவிலே முருகன் ஆலயங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. இந்த கொக்குவிலை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த பிரபல்யமானவர்களை பற்றி சொல்ல வேண்டும். அதாவது பலர் இருந்தாலும் ஏரம்பு சுப்பையா, அதாவது பரதநாட்டிய கலைஞர் இருந்திருக்கிறார். பிமல் சொக்கநாதன், உங்களுக்கு தெரியும், ஒலிபரப்பாளர், அவர் கூட இந்த கொக்குவிலை சேர்ந்தவர் தான். பாடசாலைகளாக பல பாடசாலைகள் இருக்கின்றது. அதாவது கொக்குவில் இந்துக்கல்லூரி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே மிகவும் பழமை வாய்ந்த பாடசாலைகளில் இதுவும் ஒன்று. அதாவது நான் நினைக்கிறேன் 1910ஆம் ஆண்டு இது கட்டப்பட்டதாக நினைக்கின்றேன். இதற்கு அண்மையாகத்தான் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையும் இருக்கின்றது. இங்கே கற்கின்ற மாணவர்கள் பல வரலாற்று சாதனைகளை நிகழ்த்திய சம்பவங்கள் எல்லாம் இந்த இரண்டு பாடசாலைகளிலுமே நிகழ்ந்திருக்கின்றது. இந்த பாடசாலையை பற்றி சொல்லும் பொழுதுதான் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். 1948 என்று நினைக்கின்றேன். அதாவது மகாத்மா காந்தியின் அஸ்தி அடங்கிய பேழை கீரிமலைக்கு எடுத்து செல்வதற்கு முன்பு இந்த பாடசாலையில் வைக்கப்பட்டு மக்களின் அஞ்சலி நிகழ்வு நடத்தப்பட்டது இந்த பாடசாலையில் தான். அதன் வரலாற்று பெருமை இந்த பாடசாலையை சேரும். இந்த மகாத்மா காந்தியை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் இங்கு சொல்ல வேண்டும். அதாவது கொக்குவில் பிரம்படியிலே இந்திய இராணுவத்தால் 1987ஆம் ஆண்டு மிக பெரும் ஒரு படுகொலை நிகழ்ந்தது. அதாவது கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமானவர்கள் படுமோசமாக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு. அந்த வரலாற்று பதிவை நினைவுகூரும் வகையிலே அந்த தூபி ஒன்று, அங்கே ஒரு தூபி அமைக்கப்பட்டிருந்தது. பாருங்கள், அந்த தூபியை பார்ப்போம்.
இந்த கிராமத்தை பற்றி சொல்லிக்கொண்டு போகும் பொழுது இந்த கொக்குவிலே கொக்குவில் மேற்கு, கொக்குவில் கிழக்கு என்று இரண்டு பிரிவுகள் இருப்பதாக சொன்னேன். அதாவது கொக்குவில் மேற்கில் உள்ளவர்கள் பெரும்பாலும் சுருட்டு தொழிலையும், அதாவது சுருட்டு சுத்துறன்னு சொல்வார்கள், இதை விட புகையிலை வியாபாரத்தையுமே ஆரம்ப காலங்களிலே பிரதான தொழிலாக கொண்டு செயற்பட்டு வந்தார்கள். இப்பொழுது வேறு வேறு பல தொழில்களும் வந்துவிட்டது. ஆரம்ப காலத்திலே இந்த கொக்குவில் மேற்கிலே பாடசாலைகள் இல்லை. அதாவது பாடசாலை முழுமையாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது பிறகுதான் குமாரசுவாமி புலவர் என்ற ஒருவர் தான் இந்த பாடசாலையை நீங்கள் பார்த்தா தெரியும், ஸ்ரீஞான பண்டித வித்தியாசாலை என்று சொல்வார்கள். அந்த பாடசாலையை முதல் முதலில் தொடக்கி வைத்தவர் இந்த குமாரசாமி புலவர் தான். அதற்கு பிறகுதான் இங்கே ஆரம்ப கல்வியெல்லாம் ஆரம்பமானது. ஆரம்ப காலங்களிலே கொக்குவிலே எல்லா இடங்களைப் போலவே சிறு சிறு வீடுகள் தான் காணப்பட்டது. அதாவது சின்ன சின்ன குடிசைகளாகத்தான் காணப்பட்டது. இப்பொழுது நவீனத்துவம் அடைந்த ஒரு கிராமமாக இந்த கிராமம் எழுச்சி பெற்றிருக்கின்றது. கொக்குவில் மேற்கை பற்றி சொன்னால் கொக்குவில் கிழக்கையும் பற்றி சொல்ல வேண்டும். அதாவது கல்வியாளர்கள் அதிகம் வாழுகின்ற ஒரு பிரதேசமாக இந்த கொக்குவில் கிழக்கு பிரதேசம் இருக்கிறது. அதுக்கு காரணம் இங்கே இருக்கின்ற பாடசாலைகள், அதாவது இந்து கல்லூரி எல்லாம் இங்குதான் இருக்கிறது. அதன் காரணமாக கொக்குவில் கிழக்கில் கல்வியாளர்கள் அதிகமாக வாழுகின்றனர். இருந்தாலும் இப்பொழுது ரெண்டு பிரிவிலையும், அதாவது கொக்குவில் மேற்கு, கொக்குவில் கிழக்கிலையும் கூடுதலாக அதிகமான கல்வியாளர்கள் வாழுகின்ற பிரதேசமாக இப்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கிறது இரு பிரதேசங்களும். இந்த கிராமத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது. அதாவது வீடுகளுக்குள் நீங்கள் பார்த்தால் தெரியும், வைரவரை வைத்து பொங்கல் செய்கின்ற வழக்கம் அந்த காலம் தொட்டு இன்று வரை இருக்கின்றது. நீங்கள் சில கொக்குவிலே சில வீடுகளுக்கு போனால் தெரியும், இப்பொழுதும் வீடுகளுக்குள் பைரவர் வைத்து பொங்கல் செய்கின்ற வழக்கம் இன்றும் இருக்கின்றது. இப்படியே வாங்க போவோம். அதாவது கொக்குவில் குளப்பட்டி சந்தியில் தான் கொக்குவில் சந்தை இருக்கின்றது. இங்கே மீன் சந்தை, மரக்கறி சந்தை என்று பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறது. வாருங்கள் அந்த சந்தையை பார்ப்போம். இந்த சந்தை முன்பு கொக்குவில் சந்தைக்கு அண்மையாகத்தான் இருந்தது. இப்பொழுது இங்கே குளப்பட்டி சந்தையில் இருக்கின்றது. வாருங்கள் கொக்குவில் சந்தைக்குள் செல்வோம்.
இந்த கொக்குவில் மக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே அரசு துறை, தனியார் துறை, கூலி தொழிலாளர்கள் என்றெல்லாம் பல வகையான தொழில்களை மேற்கொள்கின்ற மக்களாக இந்த மக்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட இங்கே சிறு சிறு குடிசை கைத்தொழில் எல்லாம் இருக்கின்றது. உள்நாட்டிலே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே மிக பெரும் ஒரு யுத்தம் நடைபெற்றது. அதிலே இந்த மக்களும் பல இடப்பெயர்வுகளை சந்தித்தார்கள், உயிர் இழப்புகளை சந்தித்தார்கள், பொருட்சேதங்களை சந்தித்தார்கள். இருந்தாலும் மீண்டும் வந்து இன்று தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பல தொழில்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் மும்முரமாக. உள்நாட்டு யுத்தத்தை சொல்லுகின்ற பொழுது இன்னும் ஒன்றை இங்கே குறிப்பிட வேண்டும். அதாவது இந்த மண்ணின் விடுதலைக்காக பல மாவீரர்களை கொடுத்த மண்ணாக இந்த மண்ணும் இருக்கின்றது. சிறப்பாக சொல்லப்போனால் இம்ரான் பாண்டியன் என்று சிறப்பாக சொல்லப்படுகின்ற அந்த இரு நபர்கள் கூட இந்த மண்ணில் தான் பிறந்து இந்த மண்ணுக்காக தமது உயிர்களை தியாகம் செய்தவர்கள். நாட்டின் யுத்த சூழ்நிலையால் இடம்பெயர்ந்து இன்றும் புலம்பெயர் தேசத்திலே பல மக்கள், இந்த ஊர் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களின் சில முயற்சியின் காரணமாக பற்பல நற்பணிகள் எல்லாம் இந்த மண்ணிலே இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படியே வாருங்கள், இந்த கொக்குவிலின் சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும். அதாவது பூனாரி மரம் என்று ஒரு மரம் இருக்கின்றது. அந்த மரத்தை பார்ப்போம் பாருங்கள். அந்த மரமானது நாச்சிமார் கோயிலுக்கும் கொக்குவில் சந்திக்கும் இடையில் தான் இருக்கின்றது. அந்த மரத்தை நோக்கி செல்வோம். அந்த மரத்துக்கு அண்மையாகத்தான் நீங்கள் பார்த்தா தெரியும், இங்கே மிக பெரும் மண்டபம் ஒன்று இருக்கிறது. அதாவது எல்லோருமே அறிந்த செல்வ மகால் என்று அழைக்கப்படுகின்ற மண்டபம் எல்லாம் இந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கின்றது. இதை விட இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், பைரவர் கோயில் இருக்கின்றது. முன்பு வீதி அபிவிருத்தி அதிகார சபையானது வீதியை அகலப்படுத்துவதற்காக வீதியின் அரங்கிலே, வீதியின் பக்கத்திலே நிற்கின்ற மரங்கள் எல்லாற்றையும் தரைத்தது. இருந்தாலும் இதன் தொன்மை கருதி, இதன் வரலாற்று தொன்மை கருதி இந்த மரத்தை அந்த வீதி அபிவிருத்தி சபையானது தரிக்காமல் விட்டுவிட்டு சென்று விட்டது. இந்த மரத்தை பாருங்கள்.
இப்படியே வாருங்கள், ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்வோம். அதாவது கொக்குவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்வோம். இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் அத்துமீறிய குடியிருப்பு என்று, அதாவது பல இடங்களில் இருந்து வாழ முடியாமல், தமது வீடுகள் இல்லாமல், இடங்கள் இல்லாமல் பல மக்கள் இங்கே வந்து குடியிருப்புகளை அமைத்து, சிறு சிறு குடில்களை அமைத்து பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அண்மையாகத்தான் யாழ் பல்கலைக்கழகத்திலே கற்கின்ற பல மாணவர்கள் அவர்களுடைய விடுதி, மாணவர் விடுதி கூட இதற்கு அண்மையாகத்தான் இருக்கின்றது. இப்படியே வாருங்கள், அதாவது கொக்குவிலே பிரசித்தி பெற்ற தொழில்நுட்ப கல்லூரி ஒன்று இருக்கிறது கொக்குவிலில். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே கிட்டத்தட்ட ஒரு 39க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப கல்லூரிகள் இருக்கின்றது. அதிலே ஒன்றுதான் இந்த கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரியும். இங்கே பலவிதமான பாடங்கள் மாணவர்களுக்காக கற்பிக்கப்படுகின்றன. குறிப்பாக இங்கே கற்கின்ற மாணவர்களுக்கு உதவித்தொகையாக சிறு பணம் கூட வழங்கப்படுகிறது. இதைவிட விசேடமாக சில சலுகைகளின் அடிப்படையிலே பயணச்சீட்டு கூட, தூர இடங்களிலிருந்து வருகின்ற மாணவர்களுக்கு பயணச்சீட்டு கூட வழங்கப்படுகின்ற ஒரு வழமை இந்த தொழில்நுட்ப கல்லூரியிலே இருக்கின்றது. நல்லது உறவுகளே, இதுவரை நீங்கள் அந்த கொக்குவில் என்ற கிராமத்தை பார்த்தீர்கள், அதன் சிறப்பியல்புகள் பற்றி அறிந்தீர்கள். நீங்கள் புதிதாக எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருபவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய ஆக்கபூர்வமான அந்த கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியினூடே உங்களை சந்திக்கின்றேன். ஒரு காணொளி உங்களுக்காக காத்திருக்கின்றது. அந்த காணொலியினூடே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.